ஆட்டம் போட வேண்டியது. காலையில் விடிஞ்சு இப்போ மணி என்ன ஆறரை ஆகுது. நான் எப்படி போய் அண்ணாவுக்கு சாப்பாடு செய்கிறது? ஆனால் திருப்தியாக கொரட்டை விட்டு தூங்குறேன். அந்தாண்டியும் போக முடியாது. டேய் அடேங்க பாரா தங்கப்பிள்ளை, குட் மார்னிங். தங்கப்பிள்ளை குட் மார்னிங். நான் அண்ணாவுக்கு போய் பூவா செய்யணும். டேய் நேரம் அப்பாவும் ஏஞ்சிருக்கோம், அண்ணனும் ஏஞ்சிருப்பாங்க. டேய் உன் தூக்கத்தை மட்டும் கெடுக்கிறதுக்கு பாவமாக இருக்குது. ஆனால் நீ எங்கே தூங்க ஓடுற கழுதை? நைட்டெல்லாம் ஒரு சத்தம் கேட்கக்கூடாது, ஓடி போய் ஓடி போய் ஓடியார. பரவாயில்ல எந்திரி, எனக்கு வேலை கிடக்குது. ஏன் இந்தாண்டெல்லாம் படுக்கக்கூடாது, கரெக்டாக அந்த கதவுக்கிட்ட தான் போய் படுப்பியோ? ஏய் தலைகாணி எப்படி அங்கே போச்சுன்னு தான் தெரில. ஜுபையா குட் மார்னிங். ஏ தங்கப்பிள்ளை, ஏ வைரப்பிள்ளை, குட் மார்னிங்டா. ஜோபையா, ஜோ பையா, அடே குட் மார்னிங் சாமி. சாரிடா தங்கம், சாரிடா தங்கம். நான் போய் அண்ணாவுக்கு பூவா செய்யணுமே. தம்பிக்கு பூவா வேணா, அண்ணனுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆகல. ம் என்ன சாமி, நீ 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 நைட்டெல்லாம் தூங்க மாட்டேன்ற, ஆனால் காலையில் நல்லா தூங்குற. நான் என்ன செய்ய? இன்னும் நீ கதவை விட்டு ஓரமாக வாசி படுத்து தூங்கணும். அப்புறம் ஏன் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறேன்? அப்படியே இரு, அம்மா போயிடுறேன் சரியா? கால் இடிச்சு போகிறேன், அம்மா போய் இது பார்த்தா நீ பார்த்தா நீ பார்த்தா டைம் ஆயிடுச்சு சாமி. நீ பார்த்தா நீ பார்த்தா நீ பார்த்தா சாரி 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 சாரி. நீ பார்த்தா நீ பார்த்தா நீ பார்த்தா நீ பார்த்தா போதும், இந்த கேப் போதும், அம்மா போயிடுவேன். Good morning. Sorry sorry sorry. மணி என்ன ஆறே காலு. நீதான் ஐயோ இருப்பா, செம்ம தூக்கம். அதுவும் கதவு கிட்ட படுத்துட்டு செம்ம தூக்கம். என்ன பண்ணிட்டு இருக்க?
காஃபி.
அச்சோ லேட் ஆயிட்டேனா?
நான் லேட் பண்ணிட்டேன்.
அது எழுப்ப மனசு இல்லாமலே ரொம்ப நேரமாக உட்காந்துருந்தேன்.
ம்.
கொரட்டை விட்டு தூங்குறாரு தலைவர்.
வா.
டேய் என்னடா காலில் ஜோபியா, இப்போ போய் தூங்க பாப்போம், இப்போ போய் தூங்கு போ.
நடுவில் எந்திரிக்கல. நடுவில் எந்திரிக்கல இன்னைக்கு.